வணக்கம் நண்பர்களே, தேனி மாவட்டம் கம்பம் பெஸ்ட் மோட்டார்ஸ். ஒரு புது கலெக்ஷன் வந்திருக்கு. என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா பஜாஜ் பிளாட்டினா 100 சிசி. வண்டி வந்து சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி வந்து தரமா இருக்கு. இன்ஜின்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. வண்டி பிளாக்ல கிரே ஸ்டிக்கர். மைலேஜ் பர்பஸ் பார்த்தீங்கன்னா பஜாஜ்ல இந்த பிளாட்டினா வந்து தரமா லான்ச் பண்ணிருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமா பிளாட்டினா வந்து இருக்கு, சிடி ஹண்ட்ரட் இருக்கு. இந்த ரெண்டு வண்டியும் பார்த்தீங்கன்னா நல்ல தரமான மைலேஜ் கஸ்டமருக்கு. நீங்க ஒரு மார்க்கெட்டிங் பண்றீங்க, ஒரு ஸ்விக்கில ஒர்க் பண்றீங்க, ஒரு ஜொமேட்டோல ஒர்க் பண்றீங்க, ஒரு மெடிக்கல் ரெப்பா இருக்கீங்க, ஒரு ஃபினான்ஸ் கலெக்ஷன் டெய்லி நான் 100 கிலோமீட்டர் 150 கிலோமீட்டர் ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக நான் வந்து டெய்லி டிராவலிங் பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டுனா கம்பல்சரி ஒரு 60 to 70 kilometre compulsory கான்ஃபிடென்ட்டாக கிடைக்கும். நம்ம உங்களுக்கு வந்து கேரண்டி கொடுத்துடலாம். இந்த வண்டியோட அவுட்லுக் பாருங்க, சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கு, பிளாக்ல கிரே, வண்டி தரமா இருக்கு. வண்டியோட ஒரிஜினல் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா மொத்தமே 22,000, அதாவது 22,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஃப்ரண்ட் டயரை நம்ம புதுசு போட்டிருக்கோம். வண்டி வந்து மதுரை ரெஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கு. TN 58 100 CC பஜாஜ்ல Platina 100 CC comfort டெக்குன்னு லான்ச் பண்ணிருக்காங்க. அலாய் வீல் செல்ஃப், வண்டி தரமா இருக்கு. நீங்க எடுத்தீங்கன்னா 100 ரூபாய் கூட செலவு இல்லை. வண்டி வந்து பிளாக்ல கிரே ஸ்டிக்கர், சிங்கிள் ஓனர்ல ரொம்ப டாப்பா இருக்கு. ரொம்ப லாங்கா நீங்க டிராவல் பண்றதுக்கு பேக் பெயின் இந்த வண்டியில வராது. நல்லா ஓரளவுக்கு ஸ்மூத்தா இன்ஜின் லான்ச் பண்ணிருக்காங்க. நீங்க உங்களுடைய பழைய வண்டியில எக்ஸ்சேஞ்ச், அதாவது உங்க வண்டியை எங்கள்கிட்ட கொடுத்துட்டு ஒரு ஸ்கூட்டரா இருக்கலாம், ஒரு ஸ்ப்ளெண்டரா இருக்கலாம், ஒரு சிடி ஹண்ட்ரடா இருக்கலாம், இதே சேம் பிளாட்டினா இருந்தா கூட நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு நீங்க ரெடி பேமெண்ட் கொடுத்தாலும் ஓகே, இல்ல எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு மிச்சம் இருக்கக்கூடிய அமௌண்ட்டுக்கு உங்க வண்டியில ஒரு நல்ல ரேட்டுக்கு எடுத்துக்கிட்டு உங்க மிச்சம் இருக்கக்கூடிய அமௌண்ட்டுக்கு நம்ம கம்பல்சரி வந்து ஒரு loan within fractions of second 10 நிமிஷத்துல நம்ம லோன் ஃபெசிலிட்டி தேனி மாவட்டத்துக்கும் நீங்க வந்தீங்கன்னா பண்ணிடலாம். நீங்க வெளி மாவட்டத்துக்கு லாங்கா வரீங்க, ஒரு சென்னை, திருச்சி, திண்டுக்கல், ஒரு கரூர், ஈரோடு, விழுப்புரம் ரொம்ப லாங்கா வரீங்கன்னா ஃப்ரீ டெலிவரி தமிழ்நாடு ஃபுல்லா நாங்கள் வந்து நம்மள்ட்ட வாங்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் கம்பல்சரி இந்த 2025ல இருந்து ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பெஸ்ட் மோட்டார் சார்பாக இந்த ஐஎஸ்ஐ ஸ்போர்ட்ஸ் ஹெல்மெட்டு, தரமான ஹெல்மெட்டு கம்பல்சரி நம்மள்ட்ட வாங்கக்கூடிய எல்லா வண்டி எல்லா வாடிக்கையாளர்களுக்கும் நீங்கள் 5000 ரூபாய்க்கு வண்டி வாங்கினாலும் 1 லட்ச ரூபாய்க்கு வண்டி வாங்கினாலும் கம்பல்சரி இந்த ஐஎஸ்ஐ ஹெல்மெட்டு காம்ப்ளிமெண்ட்டை நம்ம கஸ்டமருக்காக நம்ம ஒரு சேஃப்டிக்காக நம்ம கொடுக்குறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் மோட்டார்ஸ். வணக்கம் நண்பர்களே, தேனி மாவட்டம் கம்பம் பெஸ்ட் மோட்டார்ஸ். நன்றி. வணக்கம் நண்பர்களே, தேனி மாவட்டம் கம்பம் பெஸ்ட் மோட்டார்ஸ். ஒரு புது கலெக்ஷன் வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஜாஜ் டிஸ்கவர் 125. வண்டி வந்து தரமா இருக்கு. வண்டி வந்து செல்ஃபு அலாய்வீல் டிஸ்க் பேட்டர்ன்ல இருக்கு. வண்டி வந்து ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட அவுட்லுக் அப்படியே பாருங்க. 4 இண்டிகேட்டர், டயர் பாயிண்ட் எல்லாமே தரமா இருக்கு. வண்டியோட ஒரிஜினல் ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 27,000 ஓடி இருக்கு. அதாவது 150 செக்மெண்ட்ல நீங்க கம்பேர் பண்ணும்போது இந்த வண்டி வந்து ஓட்டுறதுக்கு ஒரு பல்சர் ஓட்டுற மாதிரியே இருக்கும். அதாவது டபுள் பிளக் பாயிண்ட் வந்துடும். ஒரு பிளக் அடியானாலும் இன்னொரு பிளக் அந்த வண்டி ஓடும். வண்டி வந்து ஒரு பல்சர் ஓட்டுற ஃபீலிங். ரொம்ப லாங்கா நீங்க போகணும், எனக்கு வண்டி உதறக்கூடாது, வைப்ரேஷன் கூட இந்த வண்டி சூப்பராக இருக்கும். மைலேஜ் ஒரு 50 to 60 கன்ஃபார்மாக கிடைக்கும். TN 30 Salem ஆர்டிஓல இருக்கு. வண்டி வந்து தரமா இருக்கு. வண்டியில எந்த வேலைகளும் கிடையாது. இந்த வண்டி எக்ஸ்சேஞ்ச் போடுறதுனாலும் நம்மகிட்ட நீங்க போட்டுக்கலாம். ரெடி பேமெண்ட்னாலும் ஓகே. வெளி மாவட்டத்தில் வந்தீங்கனாலும் நம்ம வந்து ஃப்ரீ டெலிவரி இந்த வண்டி கொடுத்துடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து மார்க்கெட்டிங் பண்றவங்க ஒரு லாங்கா போகணும், எனக்கு வந்து இங்கேருந்து ஒரு 100 கிலோமீட்டர் போகணும்னாலும் உங்களுக்கு பேக் பெயினை இந்த வண்டியை பொறுத்த அளவுக்கு வண்டி வந்து வைப்ரேஷன் இருக்காது. வண்டி வந்து 125ல ஒரு 150 செக்மெண்ட் மாதிரி இருக்கும். வண்டி தரமா இருக்கு. வண்டி வந்து எந்த வேலையும் கிடையாது. உங்க வண்டியில நல்ல விலைக்கு நாங்க எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் வேணாலும் நாங்கள் போட்டு கொடுத்துருவோம். நீங்க ரொம்ப லாங்கா வரீங்க அப்படின்னாலும் இந்த வண்டி நம்ம ஃப்ரீ டெலிவரி, தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கம்பல்சரி ISI helmet காம்ப்ளிமெண்டா பெஸ்ட் மோட்டார் சார்பாக கொடுக்குறோம். வணக்கம் நண்பர்களே, தேனி மாவட்டம் கம்பம் பெஸ்ட் மோட்டார்ஸ். நன்றி. வணக்கம் நண்பர்களே, தேனி மாவட்டம் கம்பம் பெஸ்ட் மோட்டார்ஸ் ஒரு புது கலெக்ஷன் வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2022 Honda Activa 125 Black colour செக்மெண்ட்ல வண்டி சூப்பராக இருக்கு. வண்டி யூனிக்கா இருக்கு. வண்டியோட ஒரிஜினல் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 34,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டியில எந்த வேலைப்பாடும் இல்லை. வண்டி வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. அப்படியே வண்டியோட அவுட்லுக் காட்டுங்களேன். வண்டி வந்து பாத்தீங்கன்னா மதுரை ரெஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கு. 125 செக்மெண்ட்ல அலாய் வீலு செல்ஃப் டிஸ்க் பேட்டர்ன்ல இருக்கு. வண்டி வந்து அலாய் வீலு செல்ஃப் டிஸ்க் பேட்டர்ன்ல இருக்கு. வண்டி தரமா இருக்கு. வண்டி யூனிக்கா இருக்கு. இந்த வண்டி எஸ்பெஷலா யார் ஓட்டுவாங்கன்னு பாத்தீங்கன்னா லேடிஸ்க்கு இந்த வண்டி ரொம்ப பொருந்தும். ரொம்ப லாங்கா போறவங்க, ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப், ஒரு காலேஜ்ல ஒர்க் பண்ணக்கூடிய லெக்சர்ஸ், அப்புறம் பாத்தீங்கன்னா முனிசிபல் ஆஃபீஸ், கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ் எல்லாத்துக்குமே இந்த வண்டி லேடிஸுக்கு கம்பல்சரி பொருந்தும். ஜென்ஸும் இந்த வண்டி ஓட்டுவாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா காலேஜ்ல படிக்கக்கூடிய நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கும் இந்த வண்டி பொருந்தும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நம்மளுடைய தாய்மார்கள், அதாவது நம்மளுடைய அப்பா அம்மா, வயதானவங்க, 50 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு இந்த வண்டி வந்து சூப்பராக இருக்கும். வண்டி ஓட்டுறதுக்கு தரமா இருக்கும். இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா மெட்ரோபாலிட்டன் சிட்டில ரொம்ப லாங்கா போறவங்க ஒரு சிக்னல் நின்று நின்று போற மாதிரி இருக்கும். வண்டி வந்து ஆஃப் பண்ணி விட்டு நம்ம அப்படியே வண்டி இன்ஜின்ல இருந்தாலும் வண்டி ஸ்மூத்னஸா இருக்கும். கட் பண்ணி ஓட்டுறதுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி வண்டி பாக்குறதுக்கு வெயிட்டா இருக்க மாதிரி இருக்கும். நீங்க வண்டி டிராவல் பண்ணும்போது இந்த வண்டி வெயிட் லெஸ், வண்டியே தெரியாது. ஒரு சின்ன பிள்ளைய கூட நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய காலேஜில் படிக்கக்கூடிய பிள்ளைய, ஸ்கூல்ல படிக்கிறவங்க கூட இந்த வண்டியை வந்து டிராவல் பண்ணலாம். ரொம்ப ஈஸியாக கைட் பண்ணலாம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெஸ்ட் மோட்டார்ஸ் 7296 நம்மளுடைய லிங்கை போய் ஃபாலோ பண்ணுங்க. நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், அப்லோட் பண்ணியிருக்கோம். டெய்லி ஒரு 3 4 வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருக்கோம். டெய்லி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை மறந்துடாம அமைக்கிடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கம்பல்சரி பெஸ்ட் மோட்டார் சார்பாக ISI helmet காம்ப்ளிமெண்ட்டாக இந்த ஹெல்மெட்டு கம்பல்சரி ஃப்ரீயாக நம்ம கொடுக்குறோம். உங்களுடைய வண்டிகளை, பழைய வண்டிகளை நல்ல ரேட்டுக்கு நம்ம எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணுறோம். நீங்கள் லாங்காக எடுத்தீங்கன்னா அந்த வண்டியை ஃப்ரீ டெலிவரி, உங்கள் ஊருக்கே நாங்கள் அந்த வண்டியை டெலிவரி பண்ணிடலாம். வணக்கம் நண்பர்களே, தேனி மாவட்டம் கம்பம் பெஸ்ட் மோட்டார்ஸ். நன்றி. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு ஒரு ஸ்பெஷல் ஆஃபர், பொங்கல் ஆஃபர் இருக்கு. இந்த வண்டிக்கு நீங்க வேணும்னா கால் பண்ணுங்க. டிஸ்பிளேல என்னோட நம்பர் இருக்கு. இந்த வண்டிக்கு வந்து 2-3 ஆஃபர் இருக்கு. கால் பண்ணுங்க. அந்த ஆஃபர் நம்ம லான்ச் பண்ணிடலாம். அந்த ஆஃபரும் உங்களுக்கு கொடுத்துடலாம். வண்டி நீங்க வந்து ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹையஸ்ட்ல 1 லட்ச ரூபாய்க்கு மேலே 1.25 லட்ச ரூபா வரும். ரொம்ப சீப்பாக உங்களுக்கு கம்மி பண்ணி கொடுத்துடலாம். ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. வணக்கம் நண்பர்களே, தேனி மாவட்டம் கம்பம் பெஸ்ட் மோட்டார்ஸ். நன்றி.